மத்திய அரசாங்கம் எந்த ஒரு வழியிலையும் எந்த மாநில அரசாங்கத்தையும் வஞ்சிக்கவில்லை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அதாங்க உண்மை. என்ன அப்படின்னா சார், இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அரசாங்கமும் பொது பொதுவாக இப்போ தமிழ்நாடு எடுத்துக்குங்க, கர்நாடகாவை எடுத்துங்க, நாங்கள் ஆறு லட்சம் ஆறு லட்சம் கோடியை கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு வர்றது ஒன்றரை லட்சம் கோடி தான் கொடுக்குறாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது சார்? இது வந்து மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணலை, தெரிஞ்சுக்கணும். மத்திய அரசாங்கம் ஃபைனான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது. ஓ, இப்போ அமைச்சிருக்காங்களா? இப்போ அமைக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இந்த கமிஷன் ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்குது. இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன வேலை அதுக்கு? இந்த வர வருவாயை, மத்திய அரசாங்கத்துக்கு வர வருவாயை எப்படி அவங்க ஸ்டேட்டுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. இந்த பதினஞ்சாவது ஃபைனான்ஸ் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறானோ அது பிரகாரம்தான் மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை வஞ்சிக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
குறிப்பாக இந்த மக்கள் தொகையை மட்டும் வச்சுக்கிட்டு இதை டிசைட் பண்ணிடுறாங்க அப்படின்னா எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி
பண்ணலை. அதுக்கு தான் டெமோகிராஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்புலேஷன் கண்ட்ரோலை பற்றியும் அதுக்கு ஒரு வைட்டேஜ் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ் தலைவர் கார்கே நாற்பத்தஞ்சு வருஷம் காணாத ஒரு வேலை வாய்ப்பின்மை தலைவிரித்து ஆடுகிறது. மத்திய அரசாங்கம் பத்து வருஷமாக இருந்தீங்க, மோடி அரசாங்கம் என்ன பண்ணீங்க அப்படின்ட்டு அவங்க பிளாக் பேப்பரில் கொஸ்டின் பண்ணுறாங்க. அந்த பிளாக் பேப்பர் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பேஜ். அதில் என்னெல்லாமோ கொடுத்துருக்காங்க. எல்லா இதையும் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் டேட்டா எவிடன்ஸ் கொடுக்கணும். வேற வெள்ளை அறிக்கை இவங்க சப்மிட் பண்ணுறாங்க. நிர்மலாஜி பண்ணும்பொழுது அவ்வளவு டீட்டெயில்டாக டேட்டா பேக்டு பேப்பர். அன்பார்ந்த தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். என் பேர் ரவிசங்கர், துக்ளக் வாசகர் குரூப்லேருந்து வரேன். எழுபது வருஷமாக காங்கிரஸ் கட்சியும் திராவிட கட்சிகளும் ஒரு கட்டமைப்பு கொண்டு வந்திருக்காங்க. அந்த கட்டமைப்பு இந்த மாதிரி மத்திய அரசு என்னவெல்லாம் வஞ்சிக்கிறது அப்படின்னு அந்த கட்டமைப்பையெல்லாம் உடைக்கிறதுக்காக தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஜம்புநாதன்ஜி, எனக்கு வந்து இந்த இருக்கிற கட்டமைப்பில் ஒரு கட்டமைப்பை பற்றி எனக்கு ஒரு கே கேள்வி இருக்குது. அதை நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக சொன்னால் அழகாக இருக்கும். அதாவது ஒரே மாதம், ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல் என்ற ஒரு புதிய சித்தாந்தம் அமலாக்கப்படும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க இது?
இது ஒரு ஒரு அற்புதமான உருட்டல். எப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய மூத்த அமைப்பான ராஷ்டிரிய சுயம் சேவகம் நினைப்பது ஒரே நாடு. இதுதான் காலத்தினுடைய முன்னேற்றங்களின் காரணமாக, தேவைகளின் காரணமாக ஒரே தேர்தல் என்பது பாஜக என்ற அரசியல் கட்சியினால் வலியுறுத்தப்படுகிறது. அதற்கு பல நல்ல விளைவுகள் வருவது. ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அளவில் எல்லா மட்டங்களிலும் தேர்தல் நடந்தால் பல நன்மைகள் உண்டு. பொருளாதார சிக்கனம், கால விரயம் குறையிறது, இந்த மாதிரி பல நன்மைகள் உண்டு. இதை ரெண்டுத்தையும் தான் பாரதிய ஜனதா கட்சி வலியுறுத்துறது. ஆனால் இதோட கேட்ட நல்ல சரக்கோடு சேர்த்து கள்ள சரக்கையும் விற்கிறது இந்த குறிப்பாக தமிழ்நாட்டில் ரொம்ப பிரசித்தம். அதனால் இதை சொல்கிறதுல எனக்கு ஆச்சரியமாக இல்லை, அது அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரே மதம் என்று என்றைக்குமே சொன்னது கிடையாது. பாரத நாட்டில் பொறுத்தவரையிலும் இந்த அந்நிய நாட்டுக்காரங்க வந்து நம்ம மேலே ஹிந்து மதம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கிறிஸ்துவ மதம், ஜுடாயிசம், இஸ்லாம் இந்த மாதிரி அதை தான் தெரியுமே தவிர ஹிந்து தர்மத்தை புரிஞ்சுக்க முடியாது. நாம் என்றைக்குமே சொல்வது ஹிந்து தர்மம் நம்மளை வந்து ஒரு மதத்துக்குள்ளே அடக்க முடியாது.
முடியாது.
நமக்குள்ள பல வழிபாட்டு முறைகள் இருக்குது, பூஜை முறைகள் இருக்கலாம், வேறுபடலாம். ஆனால் வழிபடும் பரம்பொருள் ஒன்றே என்பதில் உறுதியாக இருக்கும். இதைத்தான் பல மகான்களும் சொல்லியிருக்காங்க, வாழ்ந்து காட்டியிருக்காங்க. இதற்கு சமீபத்திய உதாரணம்னாக்க ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் சைவம், சாக்தம், வைணவம்லேருந்து ஆரம்பித்தது ஹிந்து மத சம்பிரதாயங்கள் மட்டும் இல்லை, இஸ்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, சீக்கிய மதத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு, கிறிஸ்துவத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. எல்லாவற்றையும் பயின்று இவற்றுக்குள்ள இருக்க அடிப்படை ஒற்றுமை தான் அதிகம், வேறுபாடுகள் மேற்போக்கானவை என்று சொல்கிறாங்க. ஒரு உயர்ந்த எண்ணம் இருந்தால் தான் அதை அடைய முடியும்.
கண்டிப்பாக.
குறுகிய மனம் கொண்டவர்களுக்கு வேறுபாடுகள் தான் கண்ணில் தெரியும். இதை வந்து உலகமெங்கும் கொண்டு சென்றவர் விவேகானந்தர். இதை வந்து பல மேலை நாடுகளும் ஒப்புக்கொண்டு இன்று அவர் நம் ஹிந்து தர்மத்தை வெகுவாக பாராட்டுகிறார்கள். பல மேநாட்டு அறிஞர்களை கோட் கோட் செய்ய முடியும். இதற்கு சமீபத்திய இரண்டு உதாரணங்களை மட்டும் கூறுகிறேன். அதாவது இதெல்லாம் புகழ்பெற்ற வக்கீல்கள். ஒருவர் எம்சி சாக்லா, சுப்ரீம் கோர்ட்டில், பாம்பே ஹைகோர்ட்டிலெல்லாம் உயர் ப நீதிபதி பதி பொறுப்புகளை வைத்தவர். எம் எம் இஸ்மாயில், ஜஸ்டிஸ் மூமு இஸ்மாயில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். இவர் ஹிந்து தர்மத்தில் இருக்கிற பல உயர்ந்த கருத்துக்களை படித்து அவைகளோட அவைகளை குணங்குடி மஸ்தான் சாஹிப் பாடல்களோடு ஒப்பிட்டு இருக்கிற ஒற்றுமைகளை சொல்லியிருக்காரு.
ரொம்ப
அதனால தான் காஞ்சி பெரியவர் கூட அவரை கூப்பிட்டு அப்ரிஷியேட் பண்ணாங்க.
சம்பநாதன்ஜி, உங்கள் கருத்தை ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ இந்த ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல் அப்படிங்கிறதுல அந்த கட்டமைப்புக்கு எந்த அளவுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணுமோ அருமையாக கொடுத்துட்டீங்க. அண்டு எல்லாருக்குமே இதில் ஒரு இது இருக்கும்.
இப்போ இவங்க எல்லாம் அடிக்கடி ஒன்று சொல்லிகிட்டு இருக்காங்க, பாஜக அரசு தமிழகத்தை எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலத்தை மாநிலங்களை நிதி பங்கீட்டில் வஞ்சிக்கிறது அப்படிங்கிறாங்க.
ம் ம்
இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து நானும் கேள்விப்பட்டேன், நிறையா படித்தேன், நிறையா டிவியில் இதுதான் டிபேட் ஓடுறது. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த டிபேட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய முடிவை சொல்லிடுறேன். அதாவது மத்திய அரசாங்கம் எந்த ஒரு வழியிலையும் எந்த மாநில அரசாங்கத்தையும் வஞ்சிக்கவில்லை. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அதாங்க உண்மை. என்ன அப்படின்னா சார், இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு அரசாங்கமும் பொது பொதுவாக இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, கர்நாடகாவை எடுத்துங்க, நாங்கள் ஆறு லட்சம் ஆறு லட்சம் கோடியை கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு வர்றது ஒன்றரை லட்சம் கோடி தான் கொடுக்குறாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது சார்? இது வந்து மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணலை, தெரிஞ்சுக்கணும். மத்திய அரசாங்கம் ஃபைனான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்குது. ஓ, இப்போ அமைச்சிருக்காங்களா? இப்போ அமைக்கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இந்த கமிஷன் ஃபைனான்ஸ் கமிஷன் இருக்குது. இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன வேலை அதுக்கு? இந்த வர வருவாயை, மத்திய அரசாங்கத்துக்கு வர வருவாயை எப்படி அவங்க ஸ்டேட்டுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு அதில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும்பொழுது ஒவ்வொரு ஃபைனான்ஸ் கமிஷனும் அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருக்குது.
ஆ
முதல் ஃபைனான்ஸ் கமிஷன், ரெண்டாவது ஃபைனான்ஸ் கமிஷன், மூணாவது ஃபைனான்ஸ் கமிஷன், அண்டு இன்னைக்கு ஓடுறது பதினஞ்சாவது ஃபைனான்ஸ் கமிஷன். இந்த பதினஞ்சாவது ஃபைனான்ஸ் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். இந்த ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறானோ அது பிரகாரம் தான் மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கு பிரித்து கொடுக்குறாங்க. ஒன்றாவது ஃபைனான்ஸ் கமிஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதில் என்ன சொல்கிறான்? ரெண்டு க்ரைட்டீரியா, பாப்புலேஷன் க்ரோத், அதுக்கு தொண்ணூறு சதவீதம் வெயிட்டேஜ், டேக்ஸ் உங்கள் ஸ்டேட்டில் எவ்வளோ கலெக்ட் பண்ணீங்க அதுக்கு பத்து சதவீத வெயிட்டேஜ், தொண்ணூறு பத்து நூறு, இதை பேஸ் பண்ணி பிரித்து கொடுப்போம்.
ம் ம் ம்
ரெண்டாவது ஃபைனான்ஸ் கமிஷன், அது ஏன் எண்பது சதவீதம் பாப்புலேஷன் அதுக்கு வெயிட்டேஜ், இருபது சதவீதம் டேக்ஸ் கலெக்ஷனுக்கு வெயிட்டேஜ், நூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஃபைனான்ஸ் கமிஷன் கொண்டு வராங்க. சில ஃபைனான்ஸ் கமிஷன் எழுபத்தேழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்க்குறச்ச பத்தாவது ஃபைனான்ஸ் கமிஷன் வரும்பொழுது அதில் என்ன சொல்கிறாங்க? க்ரைட்டீரியா கொண்டு வராங்க. Population growth, forest and ecology, demographic performance, income distance.
ம் ம் ம்
இந்த மாதிரி இன்கம் டிஸ்டன்ஸ்னால் என்ன அப்படின்னா, எந்த ஸ்டேட்டில் எவ்வளோ அவங்களுக்கு வருமானம் வருது, வெரி ஹை இன்கம், அந்த ஸ்டேட்டை வந்து பேஸாக வச்சுட்டு அதுலேருந்து மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் எவ்வளோ இன்கம் இருக்குது, கேப் என்ன, இந்த கேப்புக்கு ஒரு பர்சன்டேஜ் வைக்கிறாங்க.
ஆமாம். ம். ம்.
பாப்புலேஷனுக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம், எக்காலஜிக்கு இந்த சதவீதம், அந்த மாதிரி மொத்தமாக அஞ்சு ஆறு க்ரைட்டீரியா வச்சு நூறு சதவீதம்.
ம். ம்.
இந்த நூறு சதவீதம் வந்துச்சுன்னா இதை பேஸ் பண்ணி தான் இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இது வந்து finance commission on its own பண்ணலை. அவங்க ஃபைனான்ஸ் கமிஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே இப்போ பதினாறாவது ஃபைனான்ஸ் கமிஷன் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா மாநிலங்களையும் கன்சல்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க.
மாநிலங்களுக்கும் போய் டிஸ்கஸ் பண்ணி அந்த டிஸ்கஸ் முடித்து அதுக்கப்புறம் தான் இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு உங்களுக்கு எவ்வளவு.
ஆ.
ஃபோர்டீன்த் ஃபைனான்ஸ் கமிஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதை பேஸ் பண்ணி ஆந்திராவுக்கு ஃபோர் பாயிண்ட் த்ரீ எயிட், சென்னைக்கு ஃபோர் பாயிண்ட் ஒன் செவன், பீகாருக்கு nine point six six eight, இவனுக்கு உத்தரப்பிரதேசில் செவன்டீன் பாயிண்ட் சம்திங். சார் நீங்கள் எல்லாம் பாஜக ஆண்ட மாநிலத்துக்கு அதிகமாக கொடுக்குறது இல்லை. அன்னைக்கு அந்த ஃபைனான்ஸ் கமிஷன் ஃபோர்டீன்த் செட் பண்ணுறச்ச இதில் வந்து பிஜேபி இல்லை, மத்திய பிரதேசில் காங்கிரஸ் தான்.
ஆமாம்.
West Bengal seven point three five eight T M C ஆள்றாங்க.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறது உங்களுக்கு தெரியும். என் ஆமாம், எந்த விதத்துலையும் பாஜக மத்திய ஐ மீன் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை வஞ்சிக்கவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ராஜஸ்தானில் அசோக் கெலாட் கவர்மெண்ட்டு. ம். ம். குறிப்பாக இந்த மக்கள் தொகையை மட்டும் வச்சுக்கிட்டு இதை டிசைட் பண்ணிடுறாங்க அப்படின்னா எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
பண்ணலை. அதுக்கு தான் டெமோகிராஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்புலேஷன் கண்ட்ரோலை பற்றியும் அதுக்கு ஒரு வைட்டேஜ் கொடுக்குறேன்.
ம். ம். ம்.
நான் இப்போ எனக்கு ரெண்டா ரெண்டாவது ஒரு கட்டமைப்பு உங்ககிட்ட பேசணும். எனக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தி திணிப்பு தமிழை விட இந்திய திணிப்பு இன்னும் மறுபடியும் இந்தியா ரொம்ப திணிக்கிறாங்க.
ஆ. ஆ.
தமிழை விட சமஸ்கிருதத்துக்கு தான் அதிக நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஒரே மொழியை பற்றி முன்னாடியே சொல்லணும்னு இருந்தேன் இல்லையா?
ஆமாம், ம்,
இப்போ பாருங்கள், நம்ம பாரத பிரதமர் தமிழ் உட்பட எல்லா மொழிகளுடைய மேம்பாட்டிற்கும் பா பாடுபட்டு கொண்டிருக்கிறார். மலையாளம், கன்னடம், மொழியால் வேறுபட்டாலும் ஒவ்வொன்றும் நம்ம நாட்டு மொழிங்க, நம்ம தேசிய மொழிகள்ங்க. இதில் ஹிந்தி மட்டும் சொல்கிறாங்கன்னா கிடையாது. இப்போ ஐநா சபையாகட்டும், சைனா பார்டரில் போய் பே நம்ம இராணுவர்களை வீரர்களை ஊக்குவிக்கிறதுக்காகட்டும், எல்லா இடத்துலையும் அவர் தமிழ் மொழியுடைய மேன்மையை பற்றி தான் பேசுகிறாரு. அப்படி இருக்கும்போது தமிழை ஓர வஞ்சனை செய்கிறதெல்லாம் நம்ம மோடி அரசாங்கத்தில் கிடையவே கிடையாது. ஏன்னா நாங்கள் வளர்ந்த விதம் அப்படிங்க. ஆர்எஸ்எஸ்ல எல்லா மொழிகளும் ஒன்றுன்னு நினைக்கிறவங்க. மகாகவி பாரதியார் சொன்ன செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற கருத்தை அவர் கடைபிடிக்கிறாரு.
ஆஹா ஆஹா,
இதில் ரெண்டே ரெண்டு விஷயங்க. ஹிந்தி வந்து அதிகமான மக்கள் தொகை பே பேசுகிறவங்க இருக்காங்க.
ஆமாம்,
ஒரு இவர்களுக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அது இணைப்பு மொழி. இவர்கள் பள்ளிகள்லேயே அதான் நடத்துகிறாங்க. வியாபாரத்துக்கு வரணுன்னாக்கா ஹிந்தி பரவாயில்ல, சாதாரண மனிதன் படிச்சிடக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தெரியும் நமக்கு இவங்களுடைய உருட்டல்கள்லாம்.
சமஸ்கிருதத்தை பற்றி சொல்கிறாங்களே, ஞாபகம் வச்சுக்கணும். யூபிஏ அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரையிலும் இருபத்தி ரெண்டு மத்திய பல்கலைக்கழகங்கள், சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் திருப்பதியில் இருக்குங்க. ராஷ்ட்ரிய வித்யாபீட்னு பேர். அந்த மாதிரி இருபத்தி ரெண்டு இடங்கள் ஆரம்பித்தாங்க. ஆரம்பிச்சுட்டு தான் முந்தைய அரசாங்கம் செஞ்சுருக்காங்கன்னு விட்டுற மாட்டாங்க நம்ம அரசாங்கம். இங்கே மாநில அரசாங்கத்தை மாதிரி கிடையாது. அவைகளுக்கு நிதி கட்டாயம் ஒதுக்கப்படணும். நிதி ஒதுக்கீடை வச்சுக்கிட்டு உடனே சொல்லிவிடுவாங்க.
இல்லை, என்ன கொஸ்டின் அவங்க கேட்குறாங்க சொல்கிறாங்க அப்படின்னா, சார் எது யாருமே யூஸ் பண்ணாத சமஸ்கிருதத்துக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி எதுக்கு ஒதுக்குறீங்க?
ஆ ஆ ஆ
இதை நீங்கள் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும்.
பேச்சு மொழியில் இல்லைனாலும் சமஸ்கிருதனுடைய தாக்கம் பல மொழிகள்லையும் இருக்குங்க.
ம்,
அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்க. இந்த சமஸ்கிருதத்தை தப்பும் தவறுமாக புரிஞ்சுக்கிட்டு பல மேலை நாட்டு அறிஞர்கள்னு சொல்லிக்கிறவங்க நம்முடைய புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் உள்ள த இதெல்லாம் தப்பும் தவறுமாக இன்டர்பிரட் பண்ணி நமக்கு கேடு விளைவித்திருக்காங்க. இந்த பிரிவினைவாதம் அதிகமாக போனதுக்கு காரணமே இதே தான். அதனால் அவைகளெல்லாம் உடைச்செறியணும்னா நம்ம வந்து அதிகமான சமஸ்கிருத அறிஞர்களை உருவாக்கி பல மேலை நாடுகளுக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதனால் கொடுக்கப்படுறது. தமிழுக்கு கட்டாயம் ஒதுக்கப்படும். இங்கே இருக்கிறது ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி தமிழுக்காக, செம்மொழி ப பல்கலைக்கழகம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க,
அதனால் அதில் அவைகளுக்கு தேவையான அளவு நிச்சயமாக நிதி கிடைக்கும். கொள்ளையடிக்கிறதுக்கு மட்டும் பணம் வந்துடவே வந்துடாதுங்க. மோடி அரசாங்கத்தை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க.
ரொம்ப அழகாக பேசுனீங்க, ரொம்ப அழகாக பேசுனீங்க.
இப்போ நீங்கள் சொ சொல்லிட்டு இருந்தீங்க, முன்னாடி சொன்ன கேள்வியிலேருந்து இன்னொரு கேள்வி வருது.
ம், சொல்லுங்கள்.
நிதி பங்கீடுக்கு அடுத்தபடி வேலையில்லா திண்டாட்டம் நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு தலைவிரித்தாடுகிறது அப்படின்னு கொதிச்சு போய் கேட்குறாங்க.
ஓ,
அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஆஹா, இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் சொன்ன உடனே இதில் எவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, பார்லிமெண்ட்டில்
அதுக்கு ஏதாவது ஆதாரம் கொடுக்குறாங்களா? சும்மா அடிச்சு விடுறாங்களா?
பார்லிமெண்ட்டில் காங்கிரஸ் தலைவர் கார்கே நாற்பத்தஞ்சு வருஷம் காணாத ஒரு வேலை வாய்ப்பின்மை தலைவிரித்து ஆடுகிறது, மத்திய அரசாங்கம் பத்து வருஷமா இருந்தீங்க, மோடி அரசாங்கம் என்ன பண்ணீங்க அப்படின்ட்டு அவங்க பிளாக் பேப்பரில் கொஸ்டின் பண்ணுறாங்க. அந்த பிளாக் பேப்பர் வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பேஜ், அதில் என்னெல்லாமோ கொடுத்துருக்காங்க. எல்லா இதையும் கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் டேட்டா எவிடன்ஸ் கொடுக்கணும். வேற வெள்ளை அறிக்கை இவங்க சப்மிட் பண்ணுறாங்க. நிர்மலாஜி பண்ணும்பொழுது அவ்வளவு டீட்டெயில்டாக டேட்டா பேக்டு பேப்பர், இந்த மாதிரி ஃபிஸ்கல் டெபிசிட் இது அதுன்னு இருக்குன்னு. Okay, let me come to the topic. இந்த வேலை வாய்ப்பின்மை அப்படின்னால் மறுபடியும் என்னுடைய இது என்ன அப்படின்னால், எடுத்தோடனே ஃபஸ்ட்டு என்னுடைய சமேஷனை கொடுத்துருவேன். நோ, இது வந்து தவறான ஒரு புரிதல். இது எல்லா அரசாங்கமும், மாநில அரசாங்கம், இப்போ இந்த காங்கிரஸ், இது வந்து இவங்க கட்டமைத்து விடுற ஒரு கதை. இது இதுக்கு ஒத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா இருபத்தொரு லாஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ் ஃபோர் பாயிண்ட் நைன்லேருந்து five point six five point six five தான் இந்த வேலை வாய்ப்பின்மை அந்த பர்சன்டேஜ் இருக்குது. எந்த விதத்துலையும் தறிகெட்டு போகலை. ஈவன் இவங்க சொல்லுவாங்க டிமானிட்டைசேஷன் பண்ணும்பொழுது ஐயோ எல்லாமே போயிடுத்து, எல்லாம் வேலை வாய்ப்பு எல்லாமே போயிடுத்துங்கிறாங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் வேலை வாய்ப்பின்மை அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதே ரேஞ்சில் தான் போகிறது. எல்லாமே up to five point five five point six. ரெண்டாயிரத்தி இருபது வரைச்ச எட்டை தாண்டி இருக்கு பர்சன்டேஜ். கண்டிப்பாக ஒத்துக்கணும். ஏன்னா அப்போது கோவிட் பேண்டமிக்.
கோவிட்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைச்ச டக்குன்னு அது குறைஞ்சிருக்கு, மறுபடியும் ஃபைவ் பாயிண்ட் த்ரீக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோவிடுடைய இம்பேக்ட் இருக்குது, செவன் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த மாதிரி போயிடுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் eight point zero zero nine percentage. Yes, அதிகமாகிடுது sir. Eight point zero zero nine அதிகமாகிடுது. Twenty fourth ஜனவரியில் அது இமிடியட்டாக it has been brought down to six point seven five percentage. So ஓவராலாக பார்க்குறச்ச மத்திய அரசாங்கம் ரொம்ப அழகாக பண்ணிருக்காங்க வேலை வாய்ப்பு. இதை இதில் ஒரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது என்னங்க வேலை வாய்ப்புன்னா என்ன சொல்கிறீங்க? கவர்மெண்ட் ஜாப் தானா? குவாசி கவர்மெண்ட் ஜாப் தானா? இல்லைங்க, எல்லாம் இந்த எஸ்எஸ்ஐக்கு கொடுக்குறோம். ஸ்டார்ட் அப், இது India start up, India stand up, Mudra loan, Mudra loan பிரகாரம் நாற்பத்தி நாலு கோடி லோன் அக்கௌண்ட் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வேலைவாய்ப்பு கிரியேட் பண்ணுறதுக்கு தானுங்க அத்தனை பேருக்கு லோன் கொடுத்துருக்கோம். இவங்க எல்லாருடைய வாழ்வாதாரமும் இன்க்ரீஸ் ஆகுது. ஜவுளி கடை வச்சால் வேலை வாய்ப்பு, பழவண்டி தள்ளி அவங்க கொண்டு வந்தால் வேலை வாய்ப்பு, டாக்ஸி ஆப்ரேஷன் அதுக்கு முத்ராக்கள் லோன் கொடுக்குறோம் வேலை வாய்ப்பு, எல்லாமே வேலை வாய்ப்பு தான். அந்த ரெண்டு கோடி கொடுக்குறேன்னு சொன்னார், இதுதான் இந்த கணக்கெல்லாம் எடுத்து பாருங்க, ரெண்டு கோடி வருதா இல்லையான்னு. ஸோ வேலை வாய்ப்பின்மை அது தலைவிரித்து ஆடுங்கிறத நான் இப்போ சொன்னதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க.
அதே ஒரு ரெண்டு அடிஷன் பாயிண்ட்ஸு.
அது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய சொல்லுங்க.
இந்த மாநில அரசாங்கங்களுக்கு பொறுப்பே கிடையாது. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க போய் பாருங்கள், ஒவ்வொரு ம அரசாங்க இதுலேயும் கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸாக எடுத்துக்கிறாங்க சார்.
ஆமாம்,
அவங்கள வந்து ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டில் சேர்க்கறது இல்லை. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அதாவது இன்னொரு கட்டமைப்பு இதை வந்து சார் இது கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். என்ன இவங்க சொல்கிறாங்க, தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்துத்துவா பரப்பட பரப்பப்படுகிறதா சொல்லுங்க. ஆ ஆ
முதலே சொல்லிட்டேன், நமக்கு வந்து மொழி மொழிகளுடைய பேதம் கிடையாது, இது மதங்களிடையும் பேதம் கிடையாது.
சரி,
இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் எதுவோ அதைத்தான் நாம் ஹிந்து தர்மம் என்கிறோம், ஹிந்துத்வா என்கிறோம். ஹிந்து தர்மம் வேற, ஹிந்துத்வான்னு சொல்லி புரட்டி போட்டு பார்த்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலே சொல்லிடுத்து ஹிந்து தர்மம்னாலும் ஹிந்துத்துவம்னா ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மறுபடியும் அதுக்கு மறுசீராய்வு மனு மனு கொண்டு வந்தாங்க. அதுலேயும் இதே தான் மறுசா மறுசீராய்வு மனுவெல்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு தூக்கி போட்டுடுது சுப்ரீம் கோர்ட்டு. இப் அதை வச்சுக்கிட்டு இன்னும் உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாட்டில் கடைபிடிக்கப்பட்ட உயரிய பண்பாட்டு விழுமியங்களுக்கு உயர்ந்த மதிப்பு கொடுக்குறோம். அதை சொன்னவர் வந்து பல மாநிலங்களில் பல மகான்கள், அறிஞர்கள், ஒவ்வொரு மாநிலத்திலையும். தமிழ்நாட்டில் திருவள்ளுவர், ஔவையார் போன்ற பல பெரியோர்கள் அவர்கள் சொன்னது, கம்பன், இளங்கோவடிகள் எல்லாரையும் போற்றி அவைகளுக்கு உரிய இடம் கொடுக்கப்பட வேண்டும் நம்முடைய கல்விக் கொள்கையில். அப்போ அப்படி என்பதற்காகத்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கு.
ஓ சரி.
புராதன மகான்கள் எல்லாம் ஹிந்து தர்மத்தை பின்பற்றினார்கள் என்றால் அது பெருமைப்படக்கூடிய விஷயம். அதில் nothing needs to be apologetic about it. அதனால் நம்ம நாட்டினுடைய ஆதாரமான இதுவும் ஹிந்து தர்மத்தையும் பாரத கலாச்சாரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது.
இது வந்து ஒரே ஒரு இதில் எனக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் வேணும்னா, நீங்கள் ரொம்ப அழகாக சொல்கிறீங்க.
ஆ
இப்போ இந்து தர்மம்னு சொன்னீங்க.
ஆ
நான் இப்போ என்ன கேட்டேன், உங்கள் தேசிய கல்விக் கொள்கை இந்துத்துவாவை திணிக்கிறதானே.
ஆ
இந்து தர்மத்துக்கும் இந்துத்துவாவுக்கும் ரொம்ப சுருக்கமாக புரியுற மாதிரி ஒரு லைனில் சொல்லுங்கள்.
வித்தியாசமே இல்லைங்களே, நான் எப்படிங்க சொல்ல முடியும்?
ஆ ஆ
ஹிந்து தர்மத்துக்கு ஹிந்துத்வாங்கிறது இங்கிலீஷில் கொடுக்குற பேர், ஹிந்தியில் கொடுக்குற பேருங்க, அவ்வளோதான்.
சரி.
நான்
அப்போ இந்து தர்மத்தை திணிக்கிறோமா? இல்லை.
ஹிந்து தர்மத்தை திணிக்கிற வேண்டிய சார் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்க.
நம்ம நாட்டினுடைய மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்தவன்னு சோழர்களை பற்றி சொல்கிறோம் சார்.
சரி சரி,
தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் தெரியுது சார். இது வந்து பல மாநிலங்களுக்கு கொண்டு போக வேண்டாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி ஒரு ஹர்ஷருடைய இதுவோ அதை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சொல்ல வேண்டாமா?
கண்டிப்பாக
இந்த தேசிய கல்விக் கொள்கை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேயே தேவேந்திர ஃபட்னவிஸ் வந்து மகாராஷ்டிரா முதல்வர். அவர் வந்து ராஜேந்திர சோழனுடைய கப்பற்படை, அவனுடைய ஆட்சி திறனை பற்றி அவங்க பாடத்திட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க சார்.
கண்டிப்பாக. எஸ், நான் படித்தேன். எஸ், நான் பார்த்தேன். எஸ்,
இதே மாதிரி நீங்கள் செஞ்சால் போ என்ன சார் தப்பு?
கண்டிப்பாக.
உங்களுடைய பெருமை உங்கள் ஊருக்குள்ளேயே குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுறது தான் உங்கள் வேலையா? கிணத்து வேலையாக இருக்க வேண்டாம் சார், நம்ம மேலே எழுந்து வருவோம்.
ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக சொன்னீங்க. அண்டு இப்போ இது வந்து என்ன புரியுறதுனால், இந்துத்துவ தேசிய கல்வி கொள்கை வந்து திணிக்கவில்லை. இதை வந்து தாமரை நேயர்கள் நெஞ்சங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் இது புரியணும். ம், சொல்லுங்க.
நான் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, இப்போ எ எலெக்ஷன் பக்கத்தில் இருக்குது.
ம். ஓ ஓ ஓ நீங்கள் என்ன கேட்க போறீங்க புரியுறதா சொல்லுங்க.
இப்போ வாக்கு இயந்திரத்தில் மோசடி பண்ணி தான் ஒவ்வொரு தடவையும் மோடி ஜெயிக்கிறாருன்னு எனக்கு கேட்குற போது கொஞ்சம் சிரிப்பு வருது, என்னால் கட்டுப்படுத்த முடியல.
சரி,
நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த வாக்கு வங்கி இவிஎம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எவ்வளோ வருஷமாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி அம்மா பரூர்ன்ற கான்ஸ்டுவன்சி கேரளாவில்,
இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க அப்போ எக்ஸாக்ட்லி. அதுக்கப்புறம் இது ஓடிட்டே இருக்குது. ரொம்ப பின்னாடியே போலிங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பத்து வருஷமாக பார்லிமெண்ட் எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன் நடந்தது. ரெண்டு எலெக்ஷனு காங்கிரஸ் தான் வின் பண்ணித்து. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான். எப்படி ஜெயிச்சிங்க? கரெக்டா?
அப்போல்லாம் கரெக்டாக இருந்ததுங்க.
அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சரியாக இருந்ததா? சரி. அதுக்கப்புறம் நடுவில் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், எங்கெல்லாமோ அது எல்லாமே காங்கிரஸ் ஸ்வீப் பண்ணாங்க.
ஆமாம்,
எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நல்லா இருந்ததா?
அப்போ மோடி லீவில் போயிருந்தார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது திமுக கழகம் பார்லிமெண்ட்டை ஸ்வீப் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திமுக கழகம் அசம்பிளி எலெக்ஷன் ஸ்வீப் பண்ணீங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நல்லா இருந்ததா?
மத்திய இதில் மேற்கு வங்காளத்தில் டிஎம்சி
அதில் எந்த விதத்தையும் இது நடக்கு மோசடி நடக்கலையா? இல்லை எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் மோசடி பண்ணீங்களா? ஏன்னா எங்களுக்கு மோசடி பண்ண தெரியல. அது என்ன சாஃப்ட்வேரில் எப்படி மோசடி பண்ணீங்க சொல்லுங்க. ரீசெண்டாக நடந்த எலெக்ஷன் கர்நாடகா நூற்றி அறுபது சீட்டுக்கு எடுத்திருக்கீங்க. பிஜேபி அவங்களுக்கு இதை மோசடி பண்ண தெரியல, அறுபத்தஞ்சு சீட் தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் சொல்லாமா?
இல்லை.
தெலுங்கானா இப்போ ரீசெண்டாக ஜெயிச்சிங்க.
ம்
இமாச்சல பிரதேஷ் ரீசெண்டாக ஜெயிச்சிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த நடந்த மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் எல்லாத்துலேயும் நீங்கள் தான் ஜெயிச்சிங்க. அதுக்கப்புறம் பார்ட்டி கேண்டிடேட்ஸ்லாம் இங்கே மாறி வந்தாங்க. ஒன்றரை வருஷத்தில் பிஜேபி வந்தது, அது வேறு விஷயம். ஸோ நீங்கள்லாம் ஜெயிக்கும் பொழுது எந்த இதுவும் இல்லை, ரொம்ப அழகாக போச்சு இவிஎம் மிஷின். ஆனால் பிஜேபி வந்த உடனே இவிஎம்மில் மோசடி அப்படிங்கிறீங்க. முன்னாடியே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ எலெக்ஷன் நடக்க போகிறது, என்ன பண்ணலாம்? இதை வந்து நீங்கள் முடிவு பண்ணுறதே இல்லைங்க. எலெக் எலெக்ஷன் கமிஷன் கொண்டு வந்த யார் யாருக்கு ஆக்ட் பண்ண முடியுமோ ஆக்ட் பண்ணிடுங்க அப்படின்னா ஒருத்தராலே ஆக்ட் பண்ண முடியல. இவ்வளோ இருக்கிறச்ச இது எல்லாத்தையும் வச்சு நான் இப்போ இவ்வளோ இன்சிடென்ட் கொடுத்தேன். இதை வச்சு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. தாமரை நெஞ்சங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களும் புரிஞ்சிட்ருப்பீங்க. இவிஎம் அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இவங்க எதுக்கு கேட்குறாங்கன்னா, எங்களால் ஜெயிக்க முடியல, பழையபடி பேலட் பேப்பர்ஸை கொண்டாங்க, கொண்டு வந்தால் லாஸ்ட் மூமெண்ட்டில் ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டை உள்ளே திணிச்சிடலாம் பேலட் பேப்பரில். வேற இவிஎம்மில் அது நடக்காது.
அதான்
நான் உங்கள் இதுக்கு க்ளீனாக சொல்லிட்டேனா?
இவங்க எல்லா குற்றம் பார்த்தீங்கன்னாக்க ஷூட் அண்ட் ஸ்கூட்டுன்னுவாங்க, சொல்லிட்டு ஓடி போய்டுறது, shifting the goal post.
ம், ஆமாம், exactly Exact.
இதுக்கு மேலே சமீபத்தில் நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பா பாராளுமன்றத்தில் சொன்னாங்க, தட்டியில் பாஞ்சா கோலத்தில் பாயறதுன்னு. அந்த மாதிரி தான்.
உங்களோட இது வரைக்கும் பேசிகிட்டு இருந்தது ரொம்ப சந்தோஷம் ஜம்புநாதன்ஜி. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நானும் சொன்னேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஆறு கட்டமைப்புகள், ஆறு இவங்களை ஆறு பொய்யான உரைகளை கூடிய வரைக்கும் இவங்களுக்கு புரிகிற மாதிரி இதெல்லாம் பொய் தான், இதில் உண்மை இல்லைங்கிறத நம்ம தெரிவிச்சிருக்கோம். தாமரை நெஞ்சங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you.